ஆயில் எப்படி வந்திருக்கு வெளியில். இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு அப்படியே கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணி ஒரு வாட்டி ரொம்ப ஜென்டலாக கலந்து விடுங்க. Hi guys, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு நம்ம வந்து சூப்பராக சிக்கன் பெப்பர் தொக்கு பண்ண போகிறோம் மதுரை ஸ்டைலில். அதுக்கு முதல்ல நம்ம வந்து ஒரு கடாயை வச்சு தீ பற்ற வச்சுக்கலாம். அடுத்து இதில் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இந்த சோம்பு நல்லா பொரியட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்ந்து வதங்கிரும், பிரச்சனை இல்லை. அப்படியே ஆவி பறக்க பறக்க நம்ம போடும்போது தான் கருக ஆரம்பிக்கும். அதை பண்ண வேண்டாம். நம்ம கருவேப்பிலையும் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் ரெண்டு கீரின பச்சை மிளகாயை நான் சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகாயிலிருந்து அந்த எண்ணெய் சேர்ந்து அந்த காரெல்லாம் கொஞ்சம் ரிலீஸ் ஆகட்டும். இப்போ ஒவ்வொன்றுடைய குக்கிங் டைமை பொறுத்து நம்ம இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப்பு சின்ன வெங்காயம், அதை ஒரு ரெண்டு சுத்து சுற்றி இருக்கேன் நான் வந்து மிக்சியில், அதை ஆட் பண்ணிக்கிறேன். மதுரை திண்டுக்கல்னாலே சின்ன வெங்காயம் தான். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் தொக்குன்னு சொன்னேன்ல, ஸோ நல்ல கிரேவி வர்றதுக்காக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இதை வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தொக்கு இதுதான் பேஸ் கிரேவி. இப்போ நம்ம முதல்ல வந்து வெங்காயம் போடுறோம். ஏன்னா வெங்காயம் உடைய குக்கிங் டைம் வந்து அதான் உள்ளதுலே ஜாஸ்தி கிரேவியில். அடுத்து வந்து நம்ம தக்காளி போட போகிறோம். அதோடைய குக்கிங் டைம் வெங்காயத்தோட கொஞ்சம் கம்மி. இது கண்ணாடி பதம் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணலாம்.
இப்போ பாருங்க, அருமையான கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ ஒரு பெரிய தக்காளி ரெண்டு சுத்தி சுத்தி வச்சிருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து மூடி போட்டு ஒரு நல்லா ஒரு நிமிஷம் இது வேகட்டும். மூடி போட்டுருங்க. இப்போ மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்க விட்டுட்டோம். இப்போ பாருங்க, தக்காளியுடைய கலரும் மாறிடுச்சு, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு மேஜை கரண்டி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிருங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பச்சை வாசனை நீங்கிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மூடி போட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் வதக்க போகிறோம். ஆனால் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் ஆட் பண்ணனால தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஒரு வாட்டி திறந்து நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிக்கும். இப்போ நல்ல ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு, பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம ட்ரை மசாலாஸை ஆட் பண்ணிடலாம். முதல்ல மஞ்சள் தூள் கால் தேக்கரண்டி, மிளகாய் தூள் தனி மிளகாய் தூள் ஒரே ஒரு தேக்கரண்டி போடுறேன். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து பெப்பர் பவுடர் போட போகிறோம், மிளகுத்தூள் போட போகிறோம். அதனால் ஒரு தேக்கரண்டி போதும். இப்போதைக்கு மசாலா இது ரெண்டு தான். இது ரெண்டையும் வந்து நல்லா சூப்பராக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் ஃபுல் சிம்ல வச்சு நல்லா கலந்துட்டே வாங்க. அந்த மசாலா வந்து எல்லா கிரேவிலையும் ஊடுருவிரும். ட்ரை மசாலாஸ் நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விடணுங்க. இந்த ஸ்டெப் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டேஜில் பாருங்க, நல்லா தொக்கா வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எப்பவும் போல கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு கால் கப் தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை வேக வைக்க போகிறோம்.
போதும். இதில் இந்த மசாலா நல்லா வேகட்டும். அரை கிலோ மசாலாவுடைய குக்கிங் டைம் வந்து ஃபைவ் மினிட்ஸ். நம்ம ஹாஃப் கேஜி சிக்கன் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மசாலா உடைய குக்கிங் டைம் வந்து ஃபைவ் மினிட்ஸ். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை ஃபுல் ஃப்ளேம் கொண்டு கொதி கொண்டாந்துருங்க. முதல்ல நல்லா கொதி வரட்டும். ஓகே, நல்ல கொதி வந்துருச்சு. இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி கலந்து மட்டும் விட்டுருங்க. இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அப்பப்போ நான் கலந்து விட்டுட்டேன். பாருங்க, எண்ணெயெல்லாம் வெளியில பிரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மசாலா எப்படி தொக்கா சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இந்த நேரத்தில் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன், அதை அப்படியே நான் ஆட் பண்ணிடுறேன். இப்போ இந்த சிக்கனை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தீயை வந்து ஃபுல் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துருங்க. இந்த சிக்கன் வந்து இப்போ தண்ணி விடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணி இதை கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு முக்கால் பதம் இது வெந்ததுக்கப்புறம் பெப்பர் பவுடரும் ஜீரகத்தூளும் ஆட் பண்ண போகிறோம். பெப்பர் பவுடர் கடைசியில் ஆட் பண்ணணும். நீங்கள் முன்னாடியே ஆட் பண்ணீங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும் ஒரு டிஷ்ஷுக்கு. பெப்பரை வந்து குக் பண்ணவே கூடாது, ஜஸ்ட் வார்ம் தான், அவ்வளோதான். அதை போட்டோன்னே ரெண்டு பெரட்டு, அதோட முடிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு இதை மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடுவோம். கொஞ்ச நேரத்தில் வந்து இது தண்ணி விட ஆரம்பிச்சிரும். பாருங்க, சிக்கன் சூப்பராக தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் இது நல்லா தண்ணி விடட்டும். தண்ணி விடும்போது தான் நல்லா சாஃப்டாக சிக்கன் வந்து குக் ஆகும், இல்லாட்டி ரப்பரி ஆயிரும்.
வாவ், இங்கே ஸ்மெல்லு தூக்குதுங்க இப்பயே. இதில் கடைசியில் ஜீரகமும் பெப்பரும் ஆட் பண்ணோன்னா வேற லெவலுக்கு வந்துடும். அப்படியே மூடி ஒரு ஒன் மினிட் மட்டும் இது குக் பண்ணட்டும். இப்போ இன்னொரு ஒன் மினிட் சூப்பராக குக் ஆயிடுச்சு பாருங்க. துளி அளவு கூட நம்ம தண்ணி ஊற்றலை. சிக்கன்லேருந்து எவ்வளவு தண்ணி வெளியில் வந்திருக்குன்னு பாருங்க. இதுக்காக தான் முதல்ல இதை தண்ணி விட விட்டுறணும். இப்போ வந்ததுக்கப்புறம் இப்போ ஃபுல் ஸ்டீம் கொண்டு வந்துருங்க. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம், உப்பு ஆட் பண்ண போகிறோம். எனக்கு நல்ல தொக்கா வேணும் அப்படின்றதுனால நான் வெறும் அரை கப் தண்ணி மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். இந்த கறி முங்குற அளவுக்கு, அவ்வளவுதான். Only half a cup of water add பண்ணிட்டு இப்போ இன்னொரு கால் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தம் நம்ம வந்து அரைக்கரண்டி உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதுதான் வந்து அரை கிலோக்கான சரியான அளவு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் தண்ணி நல்லா வந்து இந்த சிக்கன் வெந்து கொஞ்சம் வத்திரும். அப்போ நம்ம பெப்பர் போடும்போது தொக்குக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டுருங்க. சிக்கனுடைய குக்கிங் டைம் வந்து சிக்ஸ் மினிட்ஸுங்க, பிராய்லர் சிக்கன். ஓகே, இப்போ இப்போதுலேருந்து சிக்ஸ் மினிட்ஸில் அது வந்து பக்காவாக குக் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம பெப்பர் போட்டு பெரட்டி விடுறதுக்கு ஒன் டு டூ மினிட்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு ஹைல இருந்து மீடியம்க்கு நடுவில் வச்சுக்கோங்க, அப்போதான் சிக்கன் நல்லா குக் ஆகும். இப்போ நல்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம சிக்கனை குக் பண்ண ஆரம்பிச்சு பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. நான் வந்து ஒரு thirty to forty five seconds ஒரு வாட்டி திறந்து பெரட்டி விட்டுட்டேன். இப்போ நல்ல தொக்கா வந்துருச்சா? சூப்பராக வந்திருக்கா? இந்த ஸ்டேஜில் நம்ம பெப்பர் ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை தேக்கரண்டி பெப்பர் பவுடரை நான் ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணுறேன். பெப்பர் பயங்கர காட்டம் கொடுக்குங்க. இப்போ அப்படியே இந்த கிரேவி உடைய கலர் மாறும் பாருங்க. இன்னும் கொஞ்சம் குக் பண்ணோன்னா கலர் இன்னும் நல்லாவே மாறிடும். வா, இங்கே இருக்கணுங்க நீங்கள். ஸ்மெல் எப்படி இருக்கு தெரியுமா? I can taste the chicken in my nose. ஆஹாஹா, அருமை அருமை அருமை. ரைட், இப்போ நம்ம கால் டீஸ்பூன் ஜீரகத்தூளும் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துடுறேன். இது செம்ம ஃப்ளேவர் கொடுக்கும் கைஸ்.
கிரேவியுடைய கலரே மாறிடுச்சா? இதுக்கு மேலே உங்களுக்கு இன்னும் பெப்பர் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் வீட்டாருடைய டேஸ்ட்டை பொறுத்து. எங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்கிறனால நான் பெப்பர் இதோட நிப்பாட்டி, எனக்கு ஆனால் கரெக்டாக இருக்கும். இது வந்து சாப்பாட்டிலிருந்து செட் தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சும்மா அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நிஜமாலே என்ஜாய் பண்ணுவீங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு ஒன் மினிட் இந்த மசாலா எல்லாமே ஹோமோஜீனியஸாக மிக்ஸ் ஆகட்டும். அந்த நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையும் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். ஓகே, நம்ம வந்து ஒன் மினிட் கழிஞ்சிங்க பாருங்க, ஆயில் எப்படி வந்திருக்கு வெளியில். இதில் கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணி ஒரு வாட்டி ரொம்ப ஜென்டிலாக கலந்து விடுங்க. இப்போ வந்து சிக்கன் பீசஸ்லாம் நல்லா ஃபேர்மாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உடையும். அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்படி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. என்றைக்குமே கவுச்சி சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் ஹவர் ரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், எல்லாம் சேர்ந்து வந்துடும். மினிமம் ஃபைவ் மினிட்ஸ் இப்படி மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான சிக்கன் பெப்பர் தொக்கு ரெடி. இன்னைக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு சிக்கன் பெப்பர் தொக்கு, கோவக்காய் பொரியல், சூப்பரான புளி ரசம், கெட்டி தயிர், சாப்பாடு. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க கைஸ். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?